September we met, I could tell by your smile. You hadn't been with a good
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் rava paniyaram எப்படி செய்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, அரிசி உளுந்து எல்லாம் ஊற வச்சுட்டு அரைச்சி நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சு அடுத்த நாள் தான் நம்ம பணியாரம் பண்ணுவோம். அது மாதிரி இல்லாமல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும், இந்த rava paniyaram டக்குன்னு ரெடி ஆகிடும். டிஃபன் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கும் போது டக்குன்னு ரவா மட்டும் இருந்தால் போதும், ஒரு டின்னர் ரெசிபி இல்லைனாக்கா நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். டிஃபனுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை தான் இப்போ எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கால் கிலோ ரவா எடுத்து வச்சுருக்கேன். இது வறுத்த ரவாயாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவாவாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வதக்கணும், அதுக்கு தேவையான எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் இல்லை நாலு ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். மீடியமாகவே வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம் போட்டிருக்கேன். சின்ன சீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும், அதனால் போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். காரம் எவ்வளோ தேவையோ பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் பழுத்த பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் க்ரீன் கலர் இருந்தாலுமே அப்படியே போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. இது எல்லாமே இப்போ வதக்கிக்கலாம். வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதை இதில் போட்டுடலாம். இதை வதக்க தேவையில்லை, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு லேசாக பெரட்டி விட்டுடலாம், அவ்வளோதான். இதை அப்படியே ரவாவில் கலந்து நம்ம கலந்து வச்சிடலாம். இப்போ இதை அப்படியே ரவாவில் கொட்டிடலாம்.
கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுருவோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தை இதில் கொட்டி விட்டுருவோம். இதுக்கு தேவையான உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். இது ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு இருக்கும். நல்லா புளிக்காத தயிராக எடுத்துக்குங்க, ரொம்ப புளிச்ச தயிர் தேவையில்லை. இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு இதை கரைச்சி எடுத்துக்கணும். இது பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடானா ஆப்ப சோடா உப்பு. இதுலேருந்து ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அது ஒரு சின்ன ஸ்பூன் தான். இப்போ ஒரு டீஸ்பூன் இருந்துச்சுன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுருவோம். இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா இட்லி மாவு பதம் கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு பணியாரம் சுடுறதுக்கு வசதியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்படி ஒரு பத்து நிமிஷம் ஊறினால இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும், கரெக்டாக வந்துடும். இதை வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம். பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பணியாரம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். ரவா பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல மேட்சாக இருக்கும். அரை அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு மூணு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இது எல்லாமே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்து தாளிக்கணும். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. அந்த வதக்கின வானல்லே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு போட்டுருவோம். ஒரே ஒரு காஞ்ச மிளகா ரெண்டாக உடச்சி போட்டு விட்டுருவோம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையை போட்டுட்டு அதை எடுத்து அப்படியே சட்னியில் கொட்டிடுவோம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது குழி பணியாரம் ஊற்றிடுவோம். மாவு ஊறிடுச்சு. குழி பணியாரம் சட்டி சூடாயிருச்சு. இந்த குழியிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது நான்ஸ்டிக் தான், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. விருப்பப்பட்டால் வேணால் அதிகமாக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுறேன். கல் சூடானவுடனே மீடியமில் வச்சுக்கோங்க, இல்லைனா சிம்மில் கூட வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சா தான் கரெக்டாக வரும். மீடியமில் வச்சா கூட டக்குன்னு மேலே வெந்து போயிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும் மாவு. மேல் பக்கம் வந்து நல்லா கலர் ரொம்ப மாறிடும், செவந்து போயிடும். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நான் சிம்மில் வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை எடுத்து ஒவ்வொரு குழியிலையும் ஊற்றி விட்டுரு. மாவை போட்ட உடனே வெளியில் எண்ணெய் வரும். அது வந்து நிறைய எண்ணெய் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். அது உள்ளே மாவு போனோடனே வெளியில் எண்ணெய் அப்படி வருது. இதை மூடிடுவோம். சிம்லேயே வச்சுக்கோங்க. இதை அப்படியே ஸ்பூனாலேயே திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து திருப்பிக்கோங்க. இதுக்கு திருப்புறதுக்கு ஒரு குச்சி மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். ஸ்பூன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக அப்படி திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். சுற்றி இப்படி எடுத்து விட்ருங்க, ஒட்டியிருக்கும். இந்த சைடும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், அப்புறம் ரெடி ஆகிடும். இது நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இன்னும் ஒரு இடம் ஊற்றிடும்.
Rava paniyaram சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்மளோட கிரியேட்டிவ் படி செஞ்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கேரட் போட்டுக்கலாம், கொஞ்சம் காய்கறி எல்லாம் கூட முட்டைக்கோசு கேரட் எல்லாமே வதக்கி போட்டிங்கனாக்கா அது ஒரு வெஜிடபிள் பணியாரம் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுக்கு இந்த ரவா பணியாரம் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.